நடப்பு I P L தொடரை வெற்றியுடன் தொடங்கிய சென்னை சூப்பர் கிங்ஸ் நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பையை வீழ்த்தி அசத்தல். சென்னை சேப்பாக்கத்தில் நடைபெற்ற போட்டியில் CSK வின் வெற்றியை கொண்டாடிய ரசிகர்கள். கடைசி ஓவரில் தோனி களத்திற்கு வந்ததால் உற்சாகம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று தொடங்குகிறது மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம். நீர்வளத்துறையின் புதிய அறிவிப்புகள் வெளியாகும் என எதிர்பார்ப்பு. சசிகலா ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் சேர்க்கும் எண்ணம் இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். கூட்டணி குறித்து தேர்தல் நேரத்தில் முடிவெடுக்கப்படும் என்றும் பேட்டி.
சசிகலா ஓபிஎஸ் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி பிஜேபி அழுத்தம் கொடுக்கறதா உங்களுக்கு சொல்றாங்க.
நீங்க சொன்ன நபர்களெல்லாம் யாரும் இந்த இயக்கத்தில் சேர்த்துக் கொள்ளப்படுவதாக இன்றைய வரைக்கும் அந்த திட்டம் எதுவும் இல்லை.
தற்போது வரை திமுக தலைமையிலான கூட்டணியில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்வதாக வேல்முருகன் அறிவிப்பு. சட்டப்பேரவை தேர்தல் கூட்டணி குறித்து தேர்தல் நெருங்கும் போது ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்றும் பேட்டி.
இந்த நிமிடம் வரையில் நாங்கள் திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம். இனி வரும் தேர்தலை குறித்து தேர்தல் நெருங்குகின்ற போது அல்லது தேர்தல் தேதி அறிவித்த பிறகு அன்றைய சூழலில் இருக்கிற தமிழ்நாட்டின் அரசியல் நிலவரங்களுக்கு ஏற்றவாறு நாங்கள் ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு முடிவை எடுத்து அறிவிப்போம்.
புதுச்சேரியில் இரண்டு லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற புகாரில் பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் உட்பட மூன்று பேர் கைது. எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாக சிபிஐ அறிக்கை. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் காமராஜரின் அண்ணன் மகன் வீட்டில் சிபிஐ சோதனை. புதுச்சேரி லஞ்ச புகாரில் கைதான நிலையில் முக்கிய ஆவணங்கள் பறிமுதல். மதுரையில் விருதுநகரைச் சேர்ந்த காவலர் எரித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் ஒருவரை சுட்டுப்பிடித்த காவல்துறையினர். அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை. காரைக்குடியில் இளைஞர் கொலை தொடர்பான சிசிடிவி காட்சிகளை வெளியிட்ட இரண்டு பேர் கைது. அனுமதியின்றி வீடியோக்களை வெளியிட்டதாக கடை உரிமையாளர் அளித்த புகாரின் பேரில் நடவடிக்கை. விழுப்புரம் மாவட்டம் தஞ்சாவூர் ஆகிய பகுதிகளில் பரவலாக மழை பொழிவு. விருதுநகர் கூடலூரில் பெய்த கனமழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல். ஸ்டாண்ட் அப் காமெடி நிகழ்ச்சியில் மகாராஷ்டிர துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேயை துரோகி என விமர்சித்ததாக புகார். நிகழ்ச்சி நடந்த மும்பை ஹோட்டல் மீது சிவசேனா தொண்டர்கள் தாக்குதல்.
டெல்லி ரயில் நிலையத்தில் கட்டுக்கடங்காத பயணிகள் கூட்டம். ரயில்கள் தாமதத்தால் நள்ளிரவில் நிலவிய அசாதாரண சூழல். மருத்துவமனையிலிருந்து உடல்நலம் பெற்று வீடு திரும்பினார் போப் பிரான்சிஸ். முப்பத்தேழு நாட்களுக்கு பிறகு பொதுமக்களை சந்தித்து உற்சாகம்.
E vedo questa signora con i fiori gialli.
Canada நாடாளுமன்றத்தை முன்கூட்டியே கலைக்க புதிய பிரதமர் மார்க் கார்னே பரிந்துரை. அடுத்த மாதம் இருபத்தெட்டாம் தேதி தேர்தல் நடைபெறும் என அறிவிப்பு. ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியில் அபார வெற்றி பெற்ற ஹைதராபாத் அணி அதிக முறை இருநூற்று ஐம்பது ரன்களுக்கு மேல் குவித்த அணி என புதிய சாதனை. இத்தாலி கார் ரேசிங்கில் நடிகர் அஜித் குமார் அணி மூன்றாம் இடம் பிடித்து அசத்தல். தேசிய கொடியுடன் பரிசு வாங்கி உற்சாகம். இந்தியாவில் அடுத்த மாதம் முதல் உயரும் கார்களின் விலை நான்கு சதவிகிதம் வரை அதிகரிக்க உள்ளதாக கார் உற்பத்தி நிறுவனங்கள் அறிவிப்பு. தேர்தல் நடைமுறையை வலுப்படுத்துவது குறித்து அனைத்து கட்சிகளுடன் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி இன்று ஆலோசனை. அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில கட்சிகளுக்கு அழைப்பு. தமிழ்நாட்டிற்கான நிதி ஒதுக்கீடு குறித்து மாநில நிதி அமைச்சருடன் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா? மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் சேகர் பாபு சவால். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெல்வோம் என கனவு காணும் திமுக. திருச்சியில் நடைபெற்ற கூட்டத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம். தமிழ்நாட்டில் எம்பிக்களின் எண்ணிக்கை குறையும் என திமுகவினர் குழப்புவதாக டிடிவி தினகரன் குற்றச்சாட்டு. வடமாநிலங்களைப் போலவே தமிழ்நாட்டிலும் எம்பிக்களின் எண்ணிக்கை உயரும் என விளக்கம்.
உறுதியாக வட மாநிலங்களுக்கு எத்தனை தொகுதி ஒரு ஒரு மாநிலத்துக்கு அதிகரிக்குதோ அதே விகிதாச்சாரத்துல தமிழ்நாட்டுக்கு அதிகரிக்கும் என்பதுதான் திரு அமித்ஷாஜி அவர்கள் சொன்னது.
சாதிய ஆணவ கொலைகளை சுபவீரபாண்டியனும் திருமாவளவனும் தூண்டிவிடுகின்றனர். சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் ஹெச் ராஜா சர்ச்சை பேச்சு. விவசாயிகளை கைது செய்த பஞ்சாப் அரசு மற்றும் மத்திய அரசை கண்டித்து சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் ரயில் மறியலில் ஈடுபட முயன்ற தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் காவல்துறையினர் தடுத்ததால் சாலை மறியலில் ஈடுபட்ட நிலையில் கைது. கடலோர பாதுகாப்பை வலியுறுத்தி ஏழாயிரம் மத்திய பாதுகாப்பு படையினர் கன்னியாகுமரி வரை விழிப்புணர்வு பயணம். மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் என நடிகர் ரஜினிகாந்த் வலியுறுத்தல்.
இந்த கடலோர பகுதியில் வாழும் மக்கள் விழிப்புணர்வோடு இருந்து சந்தேகத்துக்குரிய மக்கள் யாரை நடமாடினா கிட்டே இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த நூறு சிஐஎஸ்எஃப் வீரர்கள் கிட்ட கிட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர் வெஸ்ட் பெங்கால் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிளில் ரேலி போவாங்க. அவங்களும் அவங்க ஏரியா வரும்போது அவங்கள வரவேற்று முடிஞ்சா அவங்க கூட கொஞ்சம் தூரம் போய் அவங்கள உற்சாகப்படுத்துங்க.
வசூலில் சாதனை படைத்த விக்கி கௌஷல் ராஷ்மிகா மந்தனாவின் சவா திரைப்படம்.
ये संग्राम एक स्वराज बनाने का प्रयत्न है। स्वराज हर एक इंसान को सुरक्षित।
இந்திய அளவில் முப்பத்தேழு நாளில் எழுநூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் ஈட்டியது. கிரிக்கெட் வீரர் டேவிட் வார்னர் நடித்துள்ள ராபின்ஹுட் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியானது. நிதின் மற்றும் ஸ்ரீலீலா நடிப்பில் விரைவில் திரைக்கு வரும் Robin Hood.
Company M D daughter Miss Neil.
Nivin Pauly Nayanthara நடிப்பில் உருவாகும் டியர் ஸ்டூடெண்ட் படத்தின் படப்பிடிப்பு நிறைவு. மலையாளத்தில் உருவாகும் திரைப்படத்தின் மேக்கிங் வீடியோவை வெளியிட்டது படக்குழு. கொடைக்கானலில் கடும் பனிமூட்டம். பனிப்போர்வை போர்த்தியது போன்று காணப்பட்ட நட்சத்திர ஏரி. மதுரை திருப்பரங்குன்றத்தில் பாலத்திலிருந்து குதித்து தற்கொலைக்கு முயன்ற இளைஞர் சாமர்த்தியமாக காப்பாற்றிய காவலர்களை நேரில் அழைத்து பாராட்டிய மாநகர காவல் ஆணையர்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே நித்யானந்தா ஆசிரமத்தில் இருந்த சிஷ்யர்கள் வெளியேற்றம். நீதிமன்ற உத்தரவுப்படி அதிகாரிகள் நடவடிக்கை. விழுப்புரத்தில் பாறைக்கு வெடி வைத்து தகர்த்த போது ஏற்பட்ட விபத்தில் பத்து வயது சிறுமி உயிரிழப்பு. உரிய அனுமதியின்றி பாறையை வெட்டி எடுப்பதாக பொதுமக்கள் புகார். கோவையில் சீனியர் மாணவரை முதலாம் ஆண்டு மாணவர்கள் தாக்கியதால் பரபரப்பு. பதிமூன்று மாணவர்களை சஸ்பெண்ட் செய்தது கல்லூரி நிர்வாகம். சீனியர் மாணவரை ஜூனியர் மாணவர்கள் தாக்கிய சம்பவம் இருபதாம் தேதி நடந்ததாக கல்லூரி வார்டன் தகவல். சம்பந்தப்பட்ட மாணவர்களின் பெற்றோர்களை இன்று விசாரணைக்கு அழைத்திருப்பதாகவும் வீடியோ பதிவு. சென்னையை அடுத்த எர்ணாவூரில் செல்போனுக்கு சார்ஜ் போட்ட பதினான்கு வயது சிறுமி உயிரிழப்பு. ஈர கையுடன் சார்ஜ் போட்டபோது மின்சாரம் தாக்கி உயிரிழந்த பரிதாபம். திருப்பூர் அருகே சலவை பட்டறையில் இருசக்கர வாகனம் மீது மோதிய கார். சாலையில் விழுந்த வாகன ஓட்டி தலைக்கவசம் அணிந்திருந்ததால் காயத்துடன் உயிர் தப்பினார். புதுச்சேரியில் அதிவேகமாக கார் ஓட்டி வந்ததை தட்டி கேட்ட காவல் உதவி ஆய்வாளரை தாக்கியதாக புகார். தலைமறைவான இரண்டு இளைஞர்களை தேடும் காவல்துறை. தொகுதி மறுவரையறை குறித்து மக்களவை அலுவல்களை ஒத்திவைத்து விவாதிக்க வலியுறுத்தல். மக்களவையில் நோட்டீஸ் வழங்கினார் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி. டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மா வீட்டின் அருகே பாதி எரிந்த நிலையில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் கிடந்ததாக தூய்மை பணியாளர்கள் புகார். ரூபாய் நோட்டுகளை கைப்பற்றி காவல்துறை விசாரணை. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளை கண்டறிய ஆளில்லா உளவு விமானம். தீவிரவாதிகளின் நடமாட்டம் குறித்த தகவல்களை தொடர்ந்து பாதுகாப்பு படையினர் நடவடிக்கை. பெங்களூருவில் அரை மணி நேரம் பெய்த மழையில் இருபத்தைந்தாயிரம் லிட்டர் நீரை சேமித்த இளைஞர். விவசாய பயன்பாட்டிற்கு பத்தாயிரம் லிட்டர் நீரை பயன்படுத்த உள்ளதாக வீடியோ வெளியீடு. ஹைதராபாத்தில் குப்பை தொட்டியிலிருந்து வெடித்த மர்ம பொருள். தூய்மை பணியில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர் உயிரிழந்த பரிதாபம். யுக்ரைன் மீது ஒரே இரவில் நூற்று நாற்பத்தேழு ட்ரோன்களை ஏவிய ரஷ்யா. சவுதி அரேபியாவில் இன்று அமைதி பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ள நிலையில் கொடூர தாக்குதல்.
டெஸ்லா கார் நிறுவன கிளைகளின் முன்பாக தொடரும் போராட்டம். அமெரிக்க அரசின் பொறுப்பிலிருந்து எலன் மஸ்க் வெளியேற வலியுறுத்தல். காசாவின் குடியிருப்பு பகுதிக்குள் வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்திய இஸ்ரேல். குண்டுவீச்சின் அதிர்ச்சியூட்டும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. ஐபிஎல் தொடரில் சேப்பாக்கம் மைதானத்தில் பெங்களூரு சென்னை இடையே வரும் இருபத்தெட்டாம் தேதி போட்டி. ஆன்லைனில் நாளை காலை பத்து பதினைந்து மணிக்கு டிக்கெட் விற்பனை தொடக்கம். ஐபிஎல் வரலாற்றில் மோசமான பந்துவீச்சு என்ற பெயரை பெற்றார் ராஜஸ்தானின் ஜோஃப்ரா ஆர்ச்சர். நான்கு ஓவர்கள் வீசி விக்கெட் எடுக்காமல் எழுபத்தாறு ரன்கள் விட்டுக் கொடுத்து மோஹித் சர்மாவை பின்னுக்கு தள்ளினார். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தல். தமிழ்நாடு முழுவதும் ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் உண்ணாவிரத போராட்டம். ஜாக்டோ ஜியோ போராட்டத்திற்கு முழு ஆதரவு என தவெக தலைவர் விஜய் அறிக்கை. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை நம்ப வைத்து ஏமாற்ற வேண்டாம் என்றும் வலியுறுத்தல். தேர்தல் வாக்குறுதியின்படி அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் வலியுறுத்தல். மதுரை திருமங்கலம் அருகே ரவுடியை சரமாரியாக வெட்டி கொலை செய்த கும்பல். குற்றவாளிகளை பிடிக்க இரண்டு தனிப்படைகளை அமைத்த காவல்துறை. ஐபிஎல் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் டெல்லி கேபிட்டல்ஸை எதிர்கொள்ளும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ். விசாகப்பட்டினத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் போட்டி. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் கோலியை பார்க்க மைதானத்திற்குள் அத்துமீறி நுழைந்த ரசிகர் கைது. புர்பா பர்தமான் என்ற அந்த ரசிகரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த கொல்கத்தா போலீசார் முடிவு. தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் சரிவு. ஒரு சவரன் அறுபத்தைந்தாயிரத்து எழுநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. நாகையில் காலை நேரத்தில் பனிமூட்டம். செடிகளில் படர்ந்திருந்த வெண்பனி துளிகள்.
புதுக்கோட்டை அருகே பலாப்பழம் வெட்டும் பணியின் போது மின்சாரம் தாக்கி இளைஞர் உயிரிழப்பு. எதிர்பாராத விதமாக உயர் மின்னழுத்த கம்பியில் உரசியதால் அசம்பாவிதம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே காட்டு மாடு தாக்கி வனக்காவலர் உயிரிழப்பு. ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது நேர்ந்த சோகம். உதகையில் குடியிருப்பு பகுதியில் உலா வந்த கரடியை விரட்டிய நாய். அச்சத்தில் கோழி கூண்டுக்கு பின் ஒளிந்து கொண்ட கரடி. தேனி பழனிச்செட்டிப்பட்டியில் புத்தக காட்சி தொடக்கம். மார்ச் முப்பது வரை நடைபெறும் திருவிழாவில் ஏராளமான அரங்குகள் அமைப்பு. ஓய்வு பெற்ற எஸ் ஐ ஜாகிர் ஹுசேன் கொலை வழக்கில் மேலும் ஒருவர் கைது. ஏற்கனவே சரணடைந்த அக்பர் ஷாவின் சகோதரர் பீர் முகமதுவை கைது செய்தது காவல்துறை. நெல்லையில் ஓய்வு பெற்ற எஸ் ஐ கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி ஆர்ப்பாட்டம். நாம் தமிழர் கட்சியினரும் ஓய்வு பெற்ற எஸ் ஐயின் உறவினர்களும் பங்கேற்பு. நெல்லுக்கு குவிண்டாலுக்கு மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் வழங்கக் கோரி மயிலாடுதுறையில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற விவசாயிகள். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தை சேர்ந்த ஐம்பது பேர் கைது. உளுந்தூர்பேட்டை அருகே டயர் வெடித்து தலைகீழாக கவிழ்ந்த வேன். திருமண நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு சென்றுவிட்டு திரும்பிய இருபதற்கும் மேற்பட்டோர் படுகாயம். கோவில்பட்டி அருகே வீட்டில் வளர்க்கப்பட்ட மூன்று ஆடுகள் நாய்கள் கடித்ததால் உயிரிழப்பு. கதறி கண்ணீர் விட்டு அழுத மூதாட்டி. மூன்று மாதங்களில் முப்பது ஆடுகள் பலியானதாக குற்றச்சாட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நடைபெற்ற பாரம்பரிய மீன்பிடி திருவிழா. குடும்பம் குடும்பமாக பங்கேற்ற மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே சாலையில் சென்ற கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு. வாகனத்திற்குள் சிக்கிய இருவரை மீட்ட பொதுமக்கள். தீயணைப்புத் துறையினர் வருவதற்குள் உருக்குலைந்த கார். திண்டுக்கல் குமுளி அகல ரயில் பாதை திட்டத்தை நிறைவேற்றக் கோரி நடைபயணம். தேனியிலிருந்து பயணத்தை தொடங்கிய போராட்டக் குழுவினர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே கோம்பை கிராமத்தில் நடைபெற்ற இரட்டை மாட்டு வண்டி எல்கை பந்தயம். இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஜோடி மாடுகள் பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறையில் வீட்டிற்குள் நுழைந்த எட்டடி நீளம் கொண்ட சாரை பாம்பு. சாமி படத்திற்கு பின்னால் மறைந்திருந்த பாம்பை பிடித்த தீயணைப்புத்துறை.